கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நான் நேற்றைய தினத்தில் பார்த்தோம், ஏற்ற வேளை. ஏற்ற வேளைக்காக நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே ஏற்ற வேளையில நாம் அவருக்காக காத்திருக்கும் பொழுதும் அவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. யோவான் 5வது அதிகாரத்துல நாங்க பார்க்கிறோம். அங்கே 5ஆம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே பெதெஸ்தா குளத்திலே இருக்கிறான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். பாருங்க பிரியமானவர்களே, 38 வருடம் வியாதியா இருக்கிறான். அந்த குளத்திலே ஏதாவது ஒரு நம்பிக்கை, அவனுக்கு குணமாகும் என்ற ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கிறான். அப்படிப்பட்டவனிடத்தில் இயேசு வந்து கேட்கிறார், நீ குணமாய அடைய வேண்டும் என்று விரும்புகிறாய்? அவன் சொன்ன பதில், அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி போய் விடுகிறான், இறங்கி விடுகிறான் என்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த மனுஷன் உதவுவார் இல்லாது, அவருடைய உறவுகள் சொந்தங்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டு அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அந்த குளத்துல போய் இறங்கி, அங்கே குளம் கலக்கப்படுக்கும் பொழுது இறங்கி போய் சொஸ்தமடையக்கூடிய எந்த சூழ்நிலையும் ஏதுவும் அவனுக்கு இல்லை. அவனால் உடல் ரீதியான பிரச்சனை, உதவியற்ற பிரச்சனை, அங்கே அப்படி இருந்த சூழ்நிலையிலும் எனக்கு எப்படி ஆயிலும் சுகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறான். சுகம் கிடைக்கும் என்று அவன் நம்பிக்கையோடு காத்திருந்ததின் விளைவு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனிடத்துல வந்து அவனை எழுந்து நடக்கும்படி செய்கிறார். அல்லேலூயா. அவருடைய வியாதி நீங்கி அவன் குணமடைகிறான். காரணம், அவன் நம்பிக்கையோட காத்திருந்ததுனால. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்ட நம்பிக்கையுடையவர்களாக இருக்கிறோம்? நிச்சயமாகவே தீர்வு என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோமா? நிச்சயமாகவே முடிவு என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோமா? நிச்சயமாக சுகம் என்ற நம்பிக்கையோடு நம்ம இன்றைக்கு காத்திருக்கிறோமா? இன்றைக்கு அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா வேதத்துல பார்க்கிறோம் அழகாக அங்கே யோபு ஒரு காரியத்தை சொல்றான். நான் எப்பொழுதும் ஆண்டவர் மேல நம்பிக்கை இருப்பதை குறித்து யோபு சொல்லும் பொழுது 14வது அதிகாரம் 14வது வசனத்துல யோபு அங்கே அழகான ஒரு வசனத்தை சொல்லுகிறான். மனுஷன் செத்தபின் பிழைப்பானோ, எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிப்பிட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த போராட்டத்துல அவனுக்கு எப்ப இந்த சூழ்நிலை மாறும் என்று அவன் நம்பிக்கையோட காத்திருந்தான்.
அங்கே சங்கீதக்காரன் சொல்றான், 27வது சங்கீதம் 14ஆம் வசனத்திலே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமானதா இருந்து அவர் கர்த்தருக்கே காத்திரு. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கணும் பிரியமானவர்களே. கர்த்தர் நம்மளிடத்தில் அற்புதம் செய்யும் வரைக்கும், அவர் நமக்கு இறங்கும் வரைக்கும், அவர் நம்மளை தூக்கி எடுக்கும் வரைக்கும், அவர் எங்களை விடுவிக்கும் வரைக்கும், அவர் எங்களை ரட்சிக்கும் வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏற்ற வேளையிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென். அந்த 38 வருடம் வியாதிஸ்தனாக இருந்த மனுஷன், யாருடைய உதவியும் இல்லாமல் வேதனையோடு கவலையோடு கண்ணீரோடு இருந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இயேசு தேடி வந்து அற்புதம் செய்தார். அது வரைக்கும் அவன் காத்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் நமக்குள்ள ஆண்டவர் அற்புதங்களை செய்யும்படி, நமக்குள்ள பெரிய அதிசயங்களை நடப்பிக்கும்படி நாமும் கர்த்தருக்காய் காத்திருப்போம், அதிசயங்களை காண்போம். கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் நிரப்புவாராக. God bless you all.